வந்து திணை என்றால் என்ன, ஆறுகள் என்றால் என்ன, நதிகள் என்றால் என்ன என்பது குறித்தெல்லாம் நாம் இப்ப மணி வந்து எட்டு பத்துன்னு நினைக்கிறேன், ஒரு ஒன்பது மணிக்குள்ள முடிச்சிருவோம். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம். இப்ப நீங்க பேசணும்னா அதுக்கு பல மணி நேரங்கள் போகும். ஒரு சுருக்கமான விஷயங்களோடு நம்ம வந்து துவங்கலாம். திணை என்பது ஒழுக்கம் என்கிறது தமிழ். ஒழுக்கம் அப்படிங்கிறது தான். யார் ஒழு உருவாக்கிய ஒழுக்கம்? இயற்கை உருவாக்கிய ஒரு ஒழுக்கம். நீங்க வந்து தமிழ் வந்து மிக அழகாக வந்து என்ன செய்கிறதுனா, தமிழ் மொழி வந்து வர்க்க பாகுபாடற்ற ஏற்றத்தாழ்வற்ற ஒரு மொழி அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த திணை தான் ரொம்ப உதாரணமாக இருக்கும். நீங்க வந்து தமிழ்ல வந்து உயர்திணை, அக்ரிணை ரெண்டு விஷயம் இருக்கிறது. உயர்திணை ஒன்று, மற்றொன்று தாழ்திணை என்று சொல்லவில்லை, அக்ரிணை என்றுதான் சொல்லப்பட்டது. நீங்க வந்து உயர்திணை தாழ்திணைன்னு சொல்லாம அக்ரிணை என்று சொன்னார்கள். எனவேதான் அது வர்க்க பாகுபாடற்று கொண்டது கிடையாது. தமிழ் நீங்க வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து ஐவகை பால்கள் இருக்கும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றின்பால், பலவின்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க உலகத்தில் இருக்கக்கூடிய வேறு எந்த ஒரு மொழிக்கு போனீங்கன்னாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு பால் அமைப்பை நீங்க பார்க்க முடியாது. ஏன், இந்தியாவில் கூட வடமொழியில் நீங்க வந்து மூணு பால் தான் உண்டு. ஆண்பால், பெண்பால், அலிப்பால் என்று இருக்கும். மூன்று பால் தான் இருக்கும். அந்த மூன்று பால்ல நீங்க பாத்தீங்கன்னா வர்க்க பாகுபாடு இருக்கும், ஏற்றத்தாழ்வு இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்வேன், நீங்க வந்து மேஜை வந்து வடமொழியில ஆண்பால், அதே வந்து சேர், உட்கார்ற சேர் வந்து பெண்பால், பென்சில் வந்து பெண்பால், ஆனா பேனா ஆண்பால். ஒரு பாகுபாடு கொண்ட ஒரு மொழி கட்டமைப்பு தான் நீங்க வடமொழி என்பது நாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் நம்ம தமிழ் மொழி என்பது ஐந்திணை வாழ்க்கை முறை என்பது நீங்க என்ன அது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, என்ன சொல்லும்னா மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும். அதான் தொல்காப்பியத்தினுடைய வரையறை. நீங்க இதெல்லாம் உள்ள போய் பார்க்கும்போது பொதுவாக உலகத்தை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு, இது இது தமிழ் சமூகம். ஆனால் உலகம் எப்படி கட்டப்பட்டிருக்கிறது, உலகத்தில் இருக்கக்கூடிய சமூகம் எப்படி இயங்குகிறது என்றால் இரண்டு விதமாக இயங்குகிறது. ஒன்று சடங்கு, பூஜை, சம்பிரதாயம். இதன் மூலமாக கட்டப்பட்ட உலகம், மக்கள், ஒரு சமூகம் இயங்குவார்கள். அவர்களுக்கான புராதன, நீங்க உங்களுடைய தோற்றம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு சடங்கு சொல்லுவாங்க, இல்ல ஒரு பூஜை முறை சொல்லுவாங்க, ஒரு சம்பிரதாயம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சடங்கு, பூஜை, சம்பிரதாயங்களிலிருந்து சமூகம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் உலகிலேயே தமிழ் சமூகம் இயற்கையோடு உறவாடி சமூக உறவை அமைத்துக் கொண்டது. இயற்கையோடு உறவாடிதான் என்ன செய்கிறது, சமூக உறவை தமிழ் சமூகம் கட்டமைத்துக் கொண்டது. எனவேதான் தொல்காப்பியம் கூட என்ன சொல்கிறது என்று சொன்னால், நிலம், தீ, நீர், விசும்போடு அணைந்து விசும்போடு அணைந்தும் கலந்து மயக்கம் உலகம். எது அதாவது என்ன சொல்லுதுன்னா, நிலம், தீ, நீர், விசும்போடு ஐந்தும் இணைந்து கலந்து உருவானதுதான் உலகம் அப்படிங்கிறது தான் தொல்காப்பியம் சொல்லக்கூடிய அறுநூத்தி முப்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் அதை வரையறுக்கும். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா புறநானூரை எடுத்துக்கொண்டாலும் கூட மண் மண் திணிந்த நிலனும் நிலம் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வலியும் வலித்தலைய தீயும் தீமுரணிய நீரும் என்றாங்க ஐம்பெரும் பூதத்து இயற்கை அப்படிங்கிறது புறநானூறு. நீங்க வந்து இப்படிப்பட்ட குறிப்புகளை உலகில் எந்த ஒரு நாகரிகத்திலும் நீங்கள் தேடி பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிடைக்கவே கிடைக்காது. அப்ப இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் என்ன செய்கிறது இருக்கு. திணையுடைய அடிப்படை என்னது? திணை அப்படிங்கிறதுக்கான அடிப்படை என்னன்னா, சமூக இயங்கியல்ல, சமூகத்தில் இயங்கியல்ல உற்பத்தி சார்ந்த பண்பாடும் நீருடைய இருப்பும் கொண்டு வாழும் சூழல் தான் என்னது, அறிவியல் முறைப்படி வகுத்ததுதான் திணை வாழ்க்கை. அதாவது ஒரு பொதுவான சமூகத்துல உற்பத்தி சார்ந்ததும் நீருடைய பயன்பாடும் இணைஞ்சதுதான் என்னது, வாழும் ஒரு அறிவியல் சூழல் தான் திணை வாழ்க்கை. அப்படித்தான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ன என்ன செய்யப்பட்டிருக்கிறது. அதான் திணையினுடைய அடிப்படை என்பது. திணைக்கான அடிப்படை என்று நீங்கள் பார்த்தால் இதுதான் சமூக இயங்கியல் வந்து நீங்க உற்பத்தி சார்ந்த பயன்பாடும் அங்க இருக்கக்கூடிய நீர் இருப்பும் சார்ந்ததுதான் திணையினுடைய அடிப்படையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது குறிஞ்சி நிலத்தினுடைய குறிஞ்சி நிலம் அப்படின்னு உங்க மண்டைக்குள்ள போச்சுன்னு சொன்னா, குறிஞ்சி எது சார்ந்தது அப்படின்னு சொன்னா அதனுடைய நீராதாரம். அந்த நீராதாரம் நீங்க எல்லாத்தையும் பாருங்க, நீராதாரம் சார்ந்ததாகத்தான் திணை கட்டமைக்கப்படும். நீராதாரம் எங்க இருக்குன்னு சொன்னா நீங்க அதுக்கான நீராதாரம் அருவியும் சுனையும். குறிஞ்சியினுடைய நீராதாரம் அருவியும் சுனையும். அங்க வந்து உழ வேண்டிய அவசியம்லாம் இருக்காது. நீங்க வந்து ஏராளமான புறநானூற்று பாடல்களே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா காட்டு பன்றி உழுது போட்டதுலதான் அவங்க விதைப்பாங்க. குறிஞ்சி நில மக்கள் வந்து விதைப்பாங்க. நீங்க குறிஞ்சியில இருக்கக்கூடிய வந்து பழங்காலத்து ஒரு நெல் வகை சொல்லுவாங்க, அதுக்கு பேர் ஐவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐவனம் என்ற ஒரு குறிஞ்சி நெல் வகை வந்து இருக்கு. அது வந்து என்னன்னா மூங்கில்ல இருந்து கிடைக்கிறது. அந்த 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 நெல் வந்து மூங்கில்ல இருந்து கிடைக்கிறது. குறிஞ்சி சார்ந்த விலங்குகள் புலி, யானை, கரடி, இந்த மாதிரியான காட்டு விலங்குகள் இருக்குல்ல, இது வந்து குறிஞ்சி சார்ந்தவை. அப்படி பார்க்கிற பொழுது, ஆனால் இன்றைக்கு நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்? நீங்கள் இன்றைக்கு உங்களிடம் குறிஞ்சி இருக்கிறதா என்று நீங்கள் நீங்க குறிஞ்சியை பற்றியான அந்த புரிதலுக்கு இடையில நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு குறிஞ்சி வந்து ஏறத்தாழ என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது. அது ஊட்டியாக இருக்கிறது, அது ஏற்காடாக இருக்கிறது, அது கொடைக்கானலாக இருக்கிறது. இந்த மாதிரியாக தேயிலை காடுகளாக மாற்றிவிட்டார். நீங்க வந்து நீங்க ஏன் இது நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, இயல்பாக வெள்ளையர்கள் காலத்தில் தான் இந்த மாதிரியான காடுகள் அழிப்பு. நீங்க வந்து காடுகளுக்குள்ள போனீங்கன்னு சொன்னா, குறிஞ்சி நில பகுதிகளுக்குள்ள போனீங்கன்னு சொன்னா, அதாவது ரொம்ப அடர்ந்த சூரிய ஒளியே படாத அடர்ந்த காடுகளுக்குள்ள போனீங்கன்னா இலை எல்லாமே விழுந்து அது வந்து ஒரு மெத்த மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் தான் சோலை காடுகள்னு சொல்லுவாங்க. இந்த சோலை காடுகள் வந்து என்ன பண்ணும்னா அது வந்து ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி, மென்மையான பஞ்சு மாதிரி அது அந்த சோலை காடுகள். மழை பெய்து என்ன செய்யும்னு சொன்னா அந்த சோலை காடுகள் வந்து என்ன செஞ்சிருக்கும், அந்த தண்ணியை பூரா ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கும். நீங்க வந்து மழை நின்னதுக்கு பின்னாடி என்ன செய்யும்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வலிந்து ஓடி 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 போய் நீங்க வந்து போய் இங்க அதாவது நம்ம இதுக்கு போனீங்கன்னா டூர் போகும்போது பாத்தீங்கன்னா வறண்ட காலங்களில் கூட பாறையிலிருந்து ரெண்டு ரெண்டு சொட்டு தண்ணி விழுந்துகிட்டு இருக்கும். அதை பாத்தீங்கன்னா அதுதான் அந்த சோலைக்காட்டு தண்ணி. இவனுங்க என்ன பண்ணிட்டானுன்னு சொன்னா இங்க இருந்து வந்து இது வேஸ்ட் லேண்டுன்னு இவங்க இந்த கிறுக்கைங்க வெள்ளைக்காரங்க இங்க வந்தவனுங்க என்ன பண்ணாங்கன்னா அவனுக்கு இயல்பாக இங்க இருந்த வெக்க பிடிக்காம குளிர் பிரதேசத்துக்கு போய் அங்க இருந்தது பூரா அவன் ஊர்ல இருக்கக்கூடிய புல்வெளி இருக்கு பாருங்க, அந்த புல்வெளி எல்லாம் அவன் வந்து வேஸ்ட் லேண்டுன்னு வச்சிருப்பான். அந்த மாதிரி இது ஒரு வேஸ்ட் லேண்டுன்னு சொல்லி அதை பூரா காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணி தான் ஊட்டி உருவாக்கப்பட்டது. அது கூட வந்து அன்னைக்கு இருந்த அந்த அங்க இருந்த பழங்குடி மக்கள் ஒத்தக மந்துன்னாங்க. ஒத்தக மந்துன்னா ஒத்தக்கல்ல வாழக்கூடிய மந்துனா வீடு, ஒத்தக மந்து. அந்த ஒத்தக மந்துகள் தான் உதக மண்டலம்னு இப்ப மாத்தி வச்சிருக்காங்க. ஆக்சுவலா அந்த மக்களுடைய வா சொல்லாடல்ல அதுக்கு பேர் ஒத்தக மந்து தான். இப்படி வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஏராளமான விஷயங்கள், ஏராளமாக நீங்க வந்து காடுகள் வந்து என்ன செய்யப்பட்டு விட்டது, அழிக்கப்பட்டு விட்டது. அப்ப குறிஞ்சி வந்து இன்றைக்கு சுனைகளும் அருவிகளும் பெருமளவிற்கு என்ன செஞ்சிருச்சு, முடிஞ்சு போச்சு. இருக்கிறது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த மாதிரி தேயிலை காடுகள் உருவாக்கப்பட்டது. குறிஞ்சியினுடைய நிலை இன்றைக்கு இது. அதே போல பாத்தீங்கன்னா முல்லை நிலம். முல்லை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முல்லை என்பது வந்து பொதுவாக அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும் காடும் காடு சார்ந்த இடமும் சொன்னா நீங்க முல்லை வந்து காடு அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவான புதர் காடுகளை கொண்ட மானாவாரி நிலப்பகுதி இருக்குல்ல, அதுதான் முல்லை. நீங்க வந்து மலையை போய் யோசிச்சிடக்கூடாது, அது தரைப்பகுதி தான். புதர் காடுகளை கொண்ட ஒரு மானாவாரி நிலப்பகுதி. அங்கே வந்து மானு, முயல், இந்த மாதிரியான சின்ன சின்ன மிருகங்கள் வந்து என்ன செய்யும், வாழும். வரகு, சோளம், குதிரவாளி, இந்த மாதிரியான மானாவாரி பயிர்கள் இதுக்கு பேரு. இப்ப நீங்க வந்து இந்த மாதிரி வேலைகளை அங்க செய்து கொண்டிருப்பார்கள். காட்டுக்கு இப்ப நீங்க அங்க போய் ஒருத்தர்ட்ட எங்க போயிருக்காங்கன்னு கேட்டா காட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லுவாங்க, வயக்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சோளம், கம்பு, சாமை விளையக்கூடிய காடுகள் தான் என்னது, முல்லை நிலம். முல்லை நிலத்துல வந்து ஆடு அடைய, அது வந்து விலங்குகளை அடைய வைக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் பட்டின்னு சொல்லுவாங்க. அதனால பட்டிக்காடு அப்படிங்கிற பேருங்கிறது அதுல இருந்து தான் வரும். பட்டிக்காடுங்கிறது வந்து முல்லை நிலம் சார்ந்த சொல்லு.
அப்படி வந்து முல்லை நிலத்தினுடைய நீர் ஆதாரம் என்ன அப்படின்னா அதுக்கு காட்டாறு தான். திடீர்னு மழை பெய்யும், காட்டாறு பெருக்கெடுத்து ஓடியாரும். ஆனா திடீர்னு என்ன செஞ்சிடும், அது ஒரு குறிப்பிட்ட காலம் தான் காட்டார்களுடைய பயணம் இருக்கும். அதை ஒட்டி தான் அங்கே அவர்களுடைய வாழ்க்கை சூழல் என்பது இருக்கும். ஆண்டு முழுவதும் அங்கே வந்து என்ன செய்யாது, நெல் விளைவிக்க முடியாது எதுல, முல்லையில. எனவே என்ன பண்ணுவாங்கன்னா உணவுக்கும் பாலுக்கும் கால்நடைகளை சார்ந்து வாழ்வார்கள். அதான் முல்லை நில மக்களுடைய வாழ்க்கை. அதற்கு ஏற்ற பொருள் உற்பத்தியில ஈடுபடுவாங்க, அதை கொண்டு போய் விற்பாங்க. நீங்க குறுந்தொகையில ஒரு நல்ல பாட்டு உண்டு, பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். பாலோடு வந்து கூழோடு பெயரும். அதான் இப்ப பால் வியாபாரிகள், அதாவது முல்லையில இருக்கக்கூடியவர்கள் வந்து காட்டாறுகள் அழிக்கப்பட்டு விட்டதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, காட்டாறு இப்ப அழிஞ்சு போச்சு, அவர்களுடைய வாழ்க்கை தேவைக்காக அந்த பால்களை கொண்டு வந்து கொடுத்து விட்டு அரிசி பருப்பு பொருட்களை என்ன செய்வார்கள், வாங்கி செல்வார்கள். அதைத்தான் குறுந்தொகை பாலோடு வந்து கூழோடு என்ன செய்கிறோம் பெயரும் என்றதை அந்த காலத்துல இருந்தே முல்லை நில மக்களுடைய வாழ்க்கை. இவர்கள் தான் இடையர்கள், அதாவது குறிஞ்சிக்கும் மருதத்திற்கும் இடைப்பட்டு வாழ்ந்த முல்லை நில மக்கள் தான் இடையர்கள் என்று என்ன செய்யப்பட்டார்கள், அழைக்கப்பட்டார்கள். ஆயர்கள், ஆவினன் குடிகள், இவர்கள் எல்லாம் முல்லை நில மக்கள்.